ஆனது காரணம் யாரு?
ஆமாமா ஆமாமா.
அந்த பாம்பாட்டி.
இந்த கம்யூனிட்டி டெய்லர் ஒரு பட்டு வச்சு காஜா வைக்க கூடாது.
ஏய், அந்த திருவண்ணாமலை பாமாட்டி சுடுகாட்டுல படுத்து கிடக்கிற பாமாட்டி அந்த ஈஸ்வரனை வர சொல்லு.
டேய், கூப்பிடுற வந்தாளா, கூப்பிடுற வந்தாளா, கூப்பிடுற வந்தாளா, கூப்பிடுற வந்தாளா.
ஏன் இது கடிகாரமா? என்னடா இது?
வணக்கம் சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமங்கலமா போயிங்க இது குடும்பம்.
ஏண்டா அக்கா தங்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று
ஓஹோ, ஆமா.
சாமி சாமி,
ஒற்றுமையோடு இருவரும் இருப்பார்கள்.
பார்க்கலையா நீ?
என்ன யாரா மோசக்காரன்?
நான் கூட மோசக்காரன். நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாயாக.
ஆமா ஆமா.
நீ வாழ்க, உன் பல்லு வாழ்க.
ஆ ஆமா
சாமி, இந்த பெல்லு பத்து பையன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க.
ஏன் நீ எதுக்கு தள்ளி வைக்கிறா?
அவன் கடிகாரம் தகவல்
இட்டுக்கோடா இட்டுக்கோடா.
சாமி, கொஞ்ச நேரத்துல உயிர் போய் உயிர் வந்துச்சு சாமி.
அப்படியா?
நான் பட்ட பாடு உனக்கு தான் தெரியும்.
எல்லாம் யாம் அறிவோம்.
அது அறியல, அவன் அறியலங்க.
அறிவோம் அறிவோம்.
ஆ
சக்தி கங்கா கங்கா, என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் முறிக்கிறாங்க?
நான் பேச மாட்டேன்.
பேச மூட்டியா?
பேசாதடி அம்மா, பேசாதடி அம்மா, பேசாதடி.
நான் படியாளுக்கு செல்லும் நேரத்தில் இருவரும் ஒற்றுமையாகத்தான் இருந்தீங்க.
ஆமாம்,
இதுக்குள்ள யாரு உங்களுக்கு குண்டு வச்சு தெரியல?
குண்டு தான் வச்சுட்டாங்க ஐயா, உள்ள வச்சுட்டாங்க.
வெண்ணகர்ல வந்துக்குது குண்டு.
சாமி,
என்ன
அக்கா தங்கச்சி இருவரும் ஒற்றுமை இருக்க வேணும்னு சொல்லிட்டு
இந்த உலகத்திற்கே நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாம்.
அப்படியே தான் அழுது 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 குட்டி சார் ஆகிடுவாடா அந்த சக்காலத்தி.
ஏன் அழுகிறாய்? என்னாச்சு?
நான் என்ன சொல்லுவேன் சாமி?
பாருமா.
டேய்,
அழாமல் சொல்லலாம் அல்லவா?
நான் எப்படி சொல்லுவேன் சாமி?
வாயால சொல்லுமா.
ஓடி போடு.
ஏண்டா, அவளுக்கு அழுவுறது மட்டும்தான்டா தெரியும்.
ஏறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் ஈடுத்து போட்டா பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆ அங்க இங்க தொங்குச்சாங்க வாலு, அண்ணாந்து பார்த்தா நான் கோபாலு.
எந்த முறைக்கு நாத்துனா அவ கந்த முறை தூக்கி சாத்துறான்.
ஆ பாருமா,
டேய்
சக்தி,
சாமி,
வாய் உள்ளதான் பைக்கும்.
என்னில் இடைபாகம் கொடுத்தவன் உனக்கு, என்னில் பாதி நீ.
ஆமா,
அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன குறை நேர்ந்தது?
இடபாகத்தை கொடுத்தீங்களே
நல்ல முறையில் தான் இருந்தீர்கள்.
டேய், நம்ம எதுவும் பேச வேணாம்.
சக்தி கங்கா,
வேணாம்.
ஆ
நீங்க இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும். உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவும் வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே.
சொல்லி வாய மூடுறியா?
சொல்லிவிட்டு தானே சென்றேன்.
சொல்லி வாய மூடல.
உலக மக்களுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று. ஏன் என்னாச்சு?
யோ,
என்ன பார்த்து வாடி
ஏய் ஏய், வாய மூடுறி, மூடி வாய, மூடி வாய.
ஆயிடுச்சு இல்ல?
என்னடி ஏ கொல்ல பண்ண ஏ கட்ட வருதா?
அழுதுட்டு இல்ல, ஏய் அழுதுட்டு இல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இல்ல, அதோட வாய மூடு.
ஆமா,
உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசுற மாதிரி என்கிட்ட பேசணும்,
ஆமா,
ஏன் உன்கிட்ட பேசுறேன்?
உரிமை இருக்குது.
ஏ நான் தானே முன்ன,
நாங்க புரிவு கொடுக்கல, நாங்க புரிவு
ஏய்,
நான் தான் முன்ன.
கொடுக்கல.
நீ முன்னையா இருந்தாலும் எனக்கு தான் அதிக உரிமை.
என்ன உரிமை?
ஆமாண்டி.
அடாடாடாடா. ஓஹோ, வாங்க.
ஏய் வாய
அவ பக்கம் போனா அப்படி அவ பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் சுவிச்சு போடுவான் அப்படியே.
நான் ரத்தப்படி கொடு.
ஆமா, சாமான சாமான கொடு.
டேய், இதுக்கு வேலை கிடையாது.
தானே இது தோசை போடுற தோசை.
ஆமாடா,
என்ன சொல்ல மாடா?
ஏய் திருப்பி சொல்லாங்க, தோசை திருப்பா.
யோ
ஏய் தம்மா தம்மா துண்டு தோசை திருப்பி கிட்ட போய் அனல் எடுத்து வர முடியாது.
இதுல எப்படியா சொல்ல முடியும்?
அப்ப எட்டு இருந்தனாக்கா அப்படியே போட்டுக்கலாம்.
ஆமா,
அதுக்காக போய் திருப்பி போட்டு வா.
என்ன மாவு ஊத்தி
சீக்கிரம் வா.
என்னாச்சு இருவருக்கும்?
யோ வாயா இங்க. ஆமா, சடாபாரத்தை விட்டு எதுக்காக எனக்கு கீழே இறக்கி விட்டீங்க?
இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து நடக்க வேண்டும், உலக மக்கள் உங்களை பார்த்து நல்கதி பெற வேண்டும் என்றால் உன்னை சதாபாரத்திலிருந்து கீழே இருக்கிறேன்.
சொல்லிட்டு வந்து என்கிட்ட ஒண்ணு வாங்கின அதுக்குள்ள வெட்டி மாட்டிடுறாங்க.
அதுக்கு தானே எனக்கு கீழே இறக்கி விட்டீங்க.
உண்மை அதுதான்.
அக்கானு அவங்களுக்கு அனைத்து பணிவிட வேலை செய்துக்கிட்டு பாசத்தோட அன்போட
சரி,
என்ன ஒரு பாசம் தெரியுமா?
அவங்க சொல்றது எல்லாத்தையும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ
ஒரு வார்த்தை நான் சொன்னதுக்காக என்ன என்ன கேக்குறாங்க தெரியுமா?
என்ன கேட்டாங்க?
அக்கா இல்ல அக்கா இல்ல அவ பக்கா பக்கா.
ஆமாண்டா.
டேய் போடுறா சொக்கா கீழே என்ன
இதான்டா
ஏங்க என்ன
போட்டுக்கிற
அவன் சொல்ற மாதிரி
சக்காலத்தின்னு கேக்குறா, என்ன சக்காலத்தின்னு கேக்குறா,
நீ சொல்லிருப்பா, எனக்கு நன்றாக தெரியும்.
கேட்கலாமா?
உண்மையா?
என்ன அடிக்கிறா, என்ன உதைக்கிறா, கீழே தள்ளி இந்த பசங்க எல்லாம் மேல போட்டு அமுக்குறாங்க.
கேட்கலாமா? கேட்கலாமா?
நியாயமா?
நான் கேட்கிறேன், நீரு.
கேளு கேளு கேளு.
நான் கேட்கிறேன், இதை வைத்துக்கொள், இதை வைத்துக்கொள். நான் கேட்கிறேன். சக்தி, உன் தங்கை தானே, அவள் 1000 தவறே செய்திருந்தாலும் மன்னிக்க மனம் அழுவாத.
சாமி
நீ அழுதால் என் மனம் தாங்காது. என்னடா இது வம்பா போச்சு?
நான் உன் ஏம்பி ஆய்வாதமா?
ஒரு முடி பேசுடா பாய்.
ஏன்
சேம் டேபிளா?
போடா
வா பொட்டிக்கார, இது எப்ப இந்த கோலம்? வா வா தூக்கி பிடிப்பா, தூக்கி பிடி. கனலோலன் கவரி போல கணசி. அப்பா சாமி,
டேய், காலை அங்க வச்சு
ஏய், அவர் அமுக்குனா வருது சத்தம்.
காலை வச்சு நெறிடா.
இந்த பாருப்பா, வெட்டில கட்டில முருங்கக்காட்டு பக்கத்துல பாரு, எடுத்து வச்சுக்கோ.
காலை எதில் வைக்கணும்?
உள்ள வைடா.
இல்லையா?
உள்ள வச்சு நெறிடா.
உள்ள வை, உள்ள. அண்ணா
வந்து பாடுறா. டேய், ஒரு பாட்டு ஒன்று பாடு.
ரெண்டு பொண்டாட்டிக்காரா, ரெண்டார் வீட்டு வேலைக்காரா.
வா. அடுத்த வருஷம் ரோஜா கம்பெனிக்கு பொட்டிக்கார நீ தான் அட்வான்ஸ். இப்ப பப்புனு வந்தாருன்னா 17 லட்சம் கொடுத்துக்கிறான்.
அது பேக்ரவுண்ட் தான்,
ஆனா நீ பொட்டிக்கார என்ன வச்சுக்க 25 தான்.
பேக்ரவுண்ட்.
போயா
போய. சக்தி, என்ன குறை நேர்த்தது?
சாமி. இத பாருங்க சாமி, இந்த உலகத்துல சக்தி பெருவிழா, கங்கை பெருவிழா,
இதுதானே உங்க இருவருக்க போராட்டம்.
இதுதான் சுத்தி வச்சு நான் பேச விரும்பல.
பேசுற
யார் பெரியவங்க?
இந்த பாருங்க, எதுவா இருந்தாலும் தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு சொல்லு.
இவ்வளவுதானே?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும்.
காப்பாத்தணும்.
இவன் தான் கத்துரு, இவனையும்
ஆடியாளுக்கும் பரமனாக இருந்தாலும் உங்கள் இருவருக்கும் இந்த போராட்டம் வந்தது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை.
வந்துருச்சு வந்துருச்சு
வந்துச்சே வந்துச்சே
வந்துருச்சு,
வந்துருச்சு
வந்துச்சு.
வந்து விட்டது. இப்ப யார் பெரியவர் என்று தெரிந்தாக வேண்டும்.
சாமி, சாமி.
இவ்வளவுதானே? நானே சொல்கிறேன், நீயே கவலைப்படுற. சக்தி, இந்த உலகத்தை படித்தவள், என்ன சரிபாதி இருந்தவள், இந்த உலகத்தில் அனைத்திலும் உயர்ந்தவள்.
ஆமா, நானே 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 நானே.
அப்பேற்பட்ட நீ கிடையாது, இந்த கங்கை தான் பெரியவள்.
தங்கை தான் பெரியவர்.
டேய் திருவண்ணாமலையா, டேய் சுடுகாட்டுல படுத்து கிடக்கிறவனே, டேய் பாம்பாட்டி, சுடுகாட்டுல இருக்கிற சாப்பிடு மொத்தம் உடம்பெல்லாம் பூசின்னு வராம்மா.
ஏய் அரேவா, ஏய் ஏய்
டேய் பித்து பிடிச்ச போன, டேய் பேய் சுத்தி போடுவா.
அடிக்கடி திருடி
என்
தங்கா தங்கா என் பொறுத்து விடு.
என்னத்துக்கு எதுக்கு கீழே உட்கார்ற?
ஏய் ரெண்டு பேரும் அடிக்காத.
எங்க பாருடி, எதுவா இருந்தாலும் இனிமேல் வார்த்தை எனக்கு பேசு.
ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்கிறான் பாரு ஆளு. பாருங்க நீதான்.
ஏய், எதுவா இருந்தாலும் இனிமேல் வார்த்தை எனக்கு பேசணும். கணவனே சொல்லிட்டாரு, இந்த உலகத்தில் தங்கை நான் தான் உயர்ந்தவன்.
ஆமா, கங்கையே சிறந்தவள்.
இனிமேல்
கையை வச்சுட்டான். வாங்க.
வருகை வாங்கிக்கோ.
எப்போ அவன் தான் உயர்ந்தவனு சொன்னியா?
சைலன்ஸ்.
ஏய்
ஹாய் ஹாய்
வாங்க.
இப்ப அது யார் மேல வைத்து சண்டை வந்துச்சு இப்போ?
எஸ் யுவர் ஆனர், கோர்ட்டிங் ஜட்ஜிங்.
டேய், இவர் யாரு?
ஏய் ஏய்
உன் கணவர்.
எங்க இருவருக்குமே உரிமை தானே.
என்னடா என்னடா வாயா,
ஆமா,
இந்தாண்டவா.
என்னடா வாயா,
ஏ
நாங்க தான் ஆளுக்கு ஒரு ஆள் நிக்கிறோம்.
ஆனா டேய் டேய், ஆனா ஒண்ணுடா, இது பாமர மக்களுக்கு மட்டும் இல்ல, படியாளுக்கு பரமனா இருந்தா கூட சரி, ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கினா சத்தியமா இந்த மாதிரி பாடுபட்டு
அவர் ஏன் கூட்டுங்க? அந்த ஆளு அம்போன்னு நின்று கிடக்குறாரு. ஆமா, என்ன வேலை? நீ ரெண்டு பொண்டாட்டி கட்டினியோ இல்லாதவங்க கூட ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறாயா?
கட்டணும்.
போ கேளியா.
அவரை பாருங்க.
ஆ.
என்னடி வழி பார்க்க போற?
ஏய் யாரு?
வழி தாண்ட மாட்டேன். என் ஜக்காத்தி
என்னடி பண்ணுவ?
போய் போய் சண்டைலாம் போடக்கூடாது.
என்னடி பண்ணுவ?
அச்சா ரத்தம் வரணும்.
ரத்தம் வந்துச்சுல பேடி இது பண்ற கையை கிட்டாடா.
பட்டுனா பட்டுனா ஆஸ்பத்திரிக்கிட்டு போகணும். ஏன் இந்த மாதிரிலாம் சண்டை போடுவீங்க?
ஐயோ ரத்தம் வருதுடா.
ஏய் ஏய் ஏய்,
நீ சரியா இருந்தா இந்த மாதிரி ரத்தம் வருமா? வருமா ரத்தம்?
நான் என்ன சொல்லிவிட்டேன்?
ஏய் இவள வந்த வரலையா? வேணாம் வேணாம்.
ஆனா போ.
இந்த ஆளை ரெண்டா போடு.
ரெண்டா சொல்லணும்.
ரெண்டா பொழுதுற கத்திடுறா கத்திடு.
ஏய், ஏய், அவன் சொல்றது கேக்குறல, ரெண்டா பழக்கூடாது.
இருமா இருமா. ரெண்டா பொழந்து ஒரு கண்ணு, ஒரு காது, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
டேய் டேய், எப்படிடா வரும்?
ஏய் வாங்க. ஏ யாரியாவா?
ஒண்ணு எப்படி வரும்?
ஏ புள்ள பண்ண
ஆமாமா.
ஒண்ணு எப்படி வரும்?
நெடுக்க பொழந்தா செய்கூலி சேதாரமாகும்.
நெடுக்க போனது குறுக்க சேருவாய் சொல்றது கேள்ற.
ஆ,
நேரா எங்க ஆத்தா வீட்டுக்கு போவேன்.
ஆத்தாடு போவே.
எங்க அண்ணன் வீடு வைகுந்த போவேன்.
ஆ.
ஆமா, சத்யாக்கா அம்மா அருமையா சாப்பாடு போட்டு பாரு, புண்ணியவதி.
ஆமா.
அந்த குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு எந்த ஒரு குறையில்லாம வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ. குறையே சொல்ல முடியாது சாப்பாடு.
சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா?
ஆஹா.
சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா?
அக்கா.
சாப்பாடு தான், சாம்பார் தான், ரசம் தான், வடை தான், அப்பளம் தான், பாயாசம் தான். ஆ?
சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாது.
இல்ல.
அதே போலதான்.
அக்கா ரசம் தான் தண்ணியா வச்சு
டேய், யார் அவன்? ரசம் தண்ணியால எப்படி இருக்கா?
இலையில நிக்கவே இல்ல, பல பலன்னு ஓடுது ரசம். அது மாதிரியே வைப்பாங்க.
என்ன நெடுக்க போறதுக்கும் சத்யா அக்கா சோறு போடுறதுக்கு என்னடா சம்பந்தங்குது?
இன்னொரு அக்கா பக்கத்துல இருக்கிற அக்கா சொல்லுது, நிறைய சாப்பிடுங்க அப்பதான் தெம்பா ஆடுவீங்கன்னு சொல்லுது அந்த அக்கா.
ஆ.
பேர் தெரியலையோ.
வாரி வச்சுது.
அதுக்கு ஈஸ்வர வேஷக்காரர் சொல்றாரு, நான் அதிகமா சாப்பிட்டேன்னா கொட்டாவில தூக்கிடுவேன்.
நான் என்னடா சொன்னேன்?
என்ன?
ஏய், நேரம் அங்கிருந்து நான் போவேன், வைகுந்தம் போவேன்.
வைகுந்தம்.
என் அண்ணன் வீட்டுக்கு போவேன்.
உன் அண்ணன் வீட்டுக்கு போய்.
அங்க இருந்து
ஆ.
என்னண்ணா கொண்டு வருவேன்? அட போய்யா.
கட்டப்பாறை முறுக்கு தருவேன், மணப்பாறை முறுக்கு தருவேன், அதர்சம் தருவேன், பொருளா உண்டு எடுத்துன்னு வருவேன்.
கட்டப்பாறை முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, அதர்சம். பொருளா உண்டு.
ஆமா, வா கிட்ட.
ஆ.
அது
எங்க ஊர்ல
இடிக்காத.
மொத்தத்தையும் எடுத்துன்னு வருவேன்.
எங்க ஊர்ல பொருளுங்க உண்டு, உங்க ஊர்ல பொருளா உண்டியா?
பொருளா உண்டுடா, எங்க பார்க்கலாம்?
அவங்க ஊர்ல அப்ப கொரில்லா உண்டியா?
ஆமா, நாடு வேற ஆனாலும் பாசுக ஓட்டிடுவாங்க.
ஆ.
ஆனா இப்பெல்லாம் பாசு தான் மாறிடுச்சு.
நீ பொல்லுங்க உண்டா தருவ, அதிர்ச்ச தருவ, மணப்பாறை முறுக்கு, ஆ.
ஆமா, அதற்கு ஓட்ட வடை தருவேன், முறுக்கு எடுத்து தருவேன். அதோட கட்டப்பாறை முறுக்கு.
கட்டப்பாறை முறுக்கு.
ஆமா, எடுத்துன்னு வருவேன்.
ஆ. எடுத்துட்டு வந்து ஆ.
எடுத்தாந்த பிறகு நான் ஒண்ணு ஒண்ணா என் சாமி கொடுப்பேன்.
உன் சாமி கூட்டுவ.
என் சாமி சாப்பிடும் போது இந்த பக்கங்கிற தாள் மட்டும்தான் தூணா,
ஆ.
ஒரு பக்கம் இருக்க தாலி அசைய கூடாது.
அந்தாண்ட பக்கங்கிறதா அப்படியே ஒரு இடு.
என்னடா நான் போங்கடா வைகுந்தம் என் ஆத்தா வீட்டுக்கு.
வேற வா.
ஆத்தா வீட்டுக்கு.
நான் போயிட்டு அங்க விதவிதமா ரக ரகமா தயிர் சோறு, டேய் தயிர் சாதம், புளி சாதம்,
ஆ. ஆமா, அவ எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் புது விதமான பலகாரம் சொல்றேன். ஆ. ஆ. குயிக் பணியாரம்.
ஆமாண்டா உண்மைதான்டா, குழி பணியாரம், தோசை, அப்படி விதவிதமா ரகரகமா நான் செஞ்சுட்டு வந்து ஏன் சாமிக்கு நான் இந்த பக்கம் ஊட்டுவேன்.
ஆமா. ஆ. ஆ. உன் சாமிக்கு நீ ஊட்டுவ. உன் பாகத்துல.
ஆமாண்டா, அண்ணாண்ட இருக்கிற தாளை அடிச்சு ஒரே இடி.
ஆ.
ஏய், எங்கதான் பெருமை சொல்லிட்டாங்களே?
ஆமா. ஓ
போ, என் கண் முன்னாடி நிக்காத, போமா போமா.
அம்மா.
இருந்தா ஒரே வாட்டி வாங்க.
ஏய், யார் அவ? ஏ கங்கா பவானி, ஓடி
என்னடி
போடி, அசிங்கப்பட்டவளே, அசிங்கப்பட்டவளே, போடி.
ஓடி ஓடி. ஏய், யார்
டேய்,
ஆ, அவ கிடக்குறாவாமா.
அவ?
மானம் தாங்கலடா,
ஏய்
ஆ.
மானம் தாங்கலடா அவளுக்கு.
புறப்படுங்க.
இதுக்கு மேல என் முகத்துல முழிக்க பாருங்க சக்காலத்தி.
ஐயோ, டேய் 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 டேய், போடி போடி போடி.
ஏய் சீ போடு.
ஏய், யார் அவ? போய் வாங்க.
போடி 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 தேவடியா.
டேய் போங்க.
அங்க சொல்லிக்கிறேன்.
இந்த உலகத்தை படைத்த இந்த சக்திக்கே இந்த நிலைமை. நான் எங்க போவேன்? ஏன் அண்ணங்கிறார் வைகுந்த வாசன். அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபாலா. நான்.